எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு வேதாகம பகுதியில் ஆகார் அப்படிங்கிற அந்த ஒரு பெண்மணியை குறித்து தான் இன்னைக்கு நம்ம சில காரியங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். எல்லாருக்குமே நல்லா தெரியும் இந்த ஆகார் யார் அப்படிங்கிறது. ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் நெடுநாளாக பிள்ளை இல்லாமல் இருந்தது. அப்போது சாராள் வந்து தனக்குரிய அடிமை பெண்ணாகி அந்த ஆகாரை ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுத்து, எதனாலன்னா அப்படின்னா ஆகார் மூலமாக தன்னுடைய வீடு கட்டப்படுவதற்காக, அதாவது தன்னுடைய குடும்பம் தலைப்பதற்காக, வம்சம் விருத்தியாகிறதுக்காக ஆகார அந்த அடிமை பெண்ணை ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுத்துருப்பாங்க. அது மூலமாக ஆகாரும் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாங்க. ஆனால் இப்படி அவங்க சாராள் அந்த அம்மா வந்து எந்த நோக்கத்திற்காக ஆகாரை கொடுத்தாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறும் பொழுது ஆகாருடைய குணாதிசயங்களில் கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சுது. அதனால சாராள் அவங்க வந்து மனம் ரொம்ப கிளேசப்பட்டாங்க. வருத்தப்பட்டு ஆபிரகாம்கிட்ட சொல்லும் பொழுது ஆகாரையும் அவங்களுடைய மகன் இஸ்மவேல் இவங்க ரெண்டு பேரையுமே வனாந்திரத்திற்கு துரத்தி விடுறதுக்கு ஆபிரகாம்கிட்ட ம மறுபடியும் அவங்க முறையிட்டிருப்பாங்க. இந்த சம்பவம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த காரியங்களில் ஆகார் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன? இந்த ஆகாருங்கிற அந்த பைபிள் கேரக்டர் வழியா நாம எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம இதில் பார்க்கறது வந்து என்ன அப்படின்னா, சாராய் வந்து ஆபிரகாம்கிட்ட கூப்பிட்டு இதே மாதிரி என்னுடைய வீடு கட்டப்படுறதற்காக இந்த அடிமை பெண்ணை உங்களுக்கு நான் மனைவியாக தரேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆபிரகாம் உடனே ஏற்றுக்கொள்வார். சரிங்களா? அதில் எந்த மறுப்பும் இல்லை. அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவார். அக்செப்ட் பண்ணிட்டு ஆகாரோட ஒரு ஃபேமிலி லைஃப் வாழும் பொழுது அவள் கர்ப்பவதி ஆவாள். இப்போ கர்ப்பவதி ஆகும் பொழுது அவளுடைய ஆகாருடைய குணாதிசயம் எப்படி மாறுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் எந்த வசனத்துலேருந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னா நாலாவது வசனத்துலேருந்து, ஆதியாகமம் பதினாறு நாலாவது வசனம். அவன் ஆகாரோடே சேர்ந்தபோது, அதாவது ஆபிரகாம், அவள் கர்ப்பந்தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். நாச்சியாருங்கிறது சாராயம்மா, சரிங்களா? இப்போ சாராயை வந்து அற்பமாக எண்ணினாள். இது வந்து இங்கிலீஷ் பைபிள் எப்படி இருக்கும்னா டிஸ்பைஸ் அப்படின்னு இருக்கும். அப்படின்னா அதாவது ஒருத்தரை வந்து நம்ம எதுக்குமே ஒர்த்து இல்லை, அதாவது ஒரு துளி கூட அவங்கள கன்சிடர் பண்ணுறதுக்கு கூட நம்ம யோசிக்கிற ஒரு தன்மை, அந்த அளவுக்கு ஒரு அற்பமாக இவங்களால என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில எண்ணக்கூடிய ஒரு காரியம்தான் இந்த ஆகார் வந்து சாராயை வந்து ட்ரீட் பண்ணியிருக்கிறது. அதாவது இவ வந்து ஒரு அடிமை பெண் தான்.
சாராய்க்கு. ஆனா சாராய் அதெல்லாம் யோசிக்காம அவளை வந்து தன்னுடைய ஸ்தானத்துக்கு, அதாவது ஒரு மனைவியாய் கொண்டு, ஆபிரகாமுக்கு ஒரு மனைவியாய் கொண்டு வர்ற அளவுக்கு அவ வந்து ஒரு இடம் கொடுக்கும்போது அவளுடைய மெயின் நோக்கம், சாராயுடைய ஒரே நோக்கம் எதனால தான் ஹஸ்பண்டுக்கு இன்னொரு ஒய்ஃப் பார்க்கணுங்கிறது வந்து தன்னுடைய வீடு கட்டப்படுவதற்காக, அதாவது ஒரு குமாரன் வரணும், ஆபிரகாமுடைய சந்ததி இன்னும் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக ஆகாரை கொண்டு வரும் பொழுது அவள் அந்த நோக்கம் சாட்டிஸ்ஃபை ஆகுது அப்படின்னு உடனே அவ நாச்சியாரை அற்பமாக எண்ணுகிற ஒரு கேரக்டர் வந்து ஆகாருக்கு இருக்கு. அப்போ இந்த இதை பார்த்த உடனே சாராய்க்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கும். அப்போ என்ன பண்ணுவான்னா, அவ கோவப்பட்டு ஆபிரகாமோட போய் சண்டை போடுவாள். அந்த வசனம் வந்து எங்க அப்படின்னா அடுத்தது அஞ்சாவது வசனத்திலே பாருங்க. அப்பொழுது சாராய் ஆபிரகாமை நோக்கி, எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும், என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன், அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டு என்னை அற்பமாக எண்ணுகிறாள், கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடு நின்று நியாயம் தீர்ப்பாராக என்றாள். அதற்கு ஆபிராம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கையில் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றான். அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை அவளை விட்டு ஓடி போனாள். அப்ப இதில் பார்க்கும்போது ஆபிரகாம் வந்து நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, நீ கொடுத்த பெண் தான் உன் கையில தான் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஆபிரகாம் சொல்லிடுவார். அவர் வந்து இந்த காரியத்துல இருந்து அவர் நழுவி போக தான் பார்ப்பார். சாராய் நீயே டீல் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி. அப்போ சாராய் வந்து கடினமா நடத்து கட நடத்துறா. அவ ஆகார் வந்து அடிமை பெண் தானே, அதனால தனக்கு கீழே தானே இருக்காங்கிறனால கடினமா நடத்தும் பொழுது இவளால் அந்த ஆகா சாராயுடைய கடினத்தன்மையை தாங்க முடியாம அவளை விட்டு ஓடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போறாளாம். சரிங்களா? இது இப்போ இவ வந்து ப்ரெக்னென்ட், சரிங்களா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இப்படி அவள் கடினமாக நடத்துறான்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஓடி போறா. ஓடி போய் அவள் ஒரு வனாந்திரத்துக்குள்ள ஒரு ஒரு டெசர்ட்ல வந்து அவள் போயிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு கர்த்தருடைய தூதனானவர் வந்து ஆகார் வந்து உனக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்குறாரு. நீ வந்து இங்கே எங்கே சு இந்த வனாந்திரத்தில் எங்கே சுத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் போது அவள் என்ன சொல்வா, என்னுடைய நாச்சியார் வந்து என்னை கடினமாக நடத்துறாங்க, அதனால நான் வந்து அவங்கள விட்டு ஓடி போறேன் அப்படின்னு சொல்லும் போது ஒன்பதாவது வசனம் பாருங்க. அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவார், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. அப்போ என்ன சொல்றாரு அந்த கர்த்தருடைய தூதனானவர், நீ போய் உன்னுடைய நாச்சியார் அண்டையில அடங்கிரு, நீ இப்போ கர்ப்பவதியா இருக்கனால உனக்கு இன்னும் பிள்ளை பிறக்கும், அவனுக்கு இஸ்மவேல்னு பேரிடுவாயாக, கர்த்தர் வந்து உன்னுடைய அங்கலாய்ப்பை எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கிறாரு அப்படின்ட்டு அந்த கர்த்தருடைய தூதனானவர் வந்து என்ன சொல்வாரு, ஒரு அற்பமாய் நீ எண்ணுகிற உன் நாச்சியாரை, உன் நாச்சியார் வந்து உன்னை கடினமாக நடத்தினால் நீ போய் சப்மிட் சப்மிட் your self அப்படின்னு இங்கிலீஷ் பைபிள்ல இருக்கும். அப்போ போய் அட அடங்கி இரு, நீ அற்பமா எண்ணுகிற அளவுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீ வந்து நீ அடங்கி இருந்த அப்படின்னா சாராயும் உன்னை கடினமாக ட்ரீட் பண்ண போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி கர்த்தருடைய தூதனானவர் வந்து இவரை சாராய் வீட்டுக்கு திரும்ப போ அப்படின்ட்டு அனுப்பிவிடுவார். உடனே அவளும் திரும்ப வந்துருவா. வந்து ஏற்ற காலத்தில் பிள்ளையும் பிறக்குது. பிள்ளை பிறக்கும் பொழுது ஆபிரகாமுக்கு எண்பத்தாறு வயது அப்படின்னு போட்டிருக்கு பைபிளில். சரிங்களா? இப்போ எண்பத்தாறு வயதுல இஸ்மவேல் பிறந்தாச்சு. இதுக்கப்புறம் கர்த்தருடைய தூதனானவர் வந்து மறுபடியும் ஆபிரகாமுக்கு சொல்லி வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கொடுத்து நூறாவது வயதுல சாராள் வந்து கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். எல்லாருக்கும் அது தெரியும், நூறாவது வயதுல ஈசாக்கு பிறந்திருப்பான் அப்படின்ட்டு. இப்போ இந்த எடப்பட்ட காலங்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா இஸ்மவேலுக்கு வந்து இப்போ பதினாலு வயசு ஆயிருக்கும். கரெக்டா? எண்பத்தாறு வயசுல பிறந்திருக்கான். இப்போ வந்து நூறு வயசுல ஆபிரகாமோட எண்பத்தாறாவது வயசுல இஸ்மவேல் பிறந்திருக்கான். இப்போ நூறாவது வயசுல ஈசாக்கு பிறந்திருக்கான். அப்போ இஸ்மவேலுக்கும் ஈசாக்குக்கும் பதினாலு வயசு வித்தியாசம் இருக்கு. இப்போ பிறந்தாச்சு. இப்போ இந்த பதினாலு வருட கேப்ல ஆகாருடைய காரியங்கள் வந்து இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஈசாக்கு வந்து பால் மறக்க பண்ணி அவனுக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன்லாம் எடுத்து கொண்டாடுவாங்க. கொண்டாடும் பொழுது சாராய் வந்து நோட் பண்றா, இஸ்மவேல் வந்து அந்த அடிமை பெண்ணின் மகனாகிய இந்த இஸ்மவேல் தன்னுடைய மகனான ஈசாக்கை வந்து பரியாசம் பண்ணுறதை அவ பாக்குறான். சரிங்களா? இது எங்க போட்டிருக்கோம் அப்படின்னா இருபத்தி ஓராவது அதிகாரம், ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா உம் ஏழாவது வசனத்துல இருந்து ப படிக்கிறேன். சாராள் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பாள் என்று ஆபிரகாமுக்கு எவன் சொல்லுவான்? அவருடைய முதிர் வயதிலே அவருக்கு ஒரு குமாரனை பெற்றேனே என்றாள். பிள்ளை வளர்ந்து பால் மறந்தது. ஈசாக்கு பால் மறந்த நாளிலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான். பின்பு எகிப்து தேசத்தாலாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும். இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோட சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்றாள். அப்போ இந்த இடத்துல வந்து எப்படி ஆகார் வந்து தன்னை பதினாலு வருடங்களுக்கு முன்ன அற்பமா எண்ணினாலோ அந்த கேரக்டர் வந்து இப்ப யாருக்கும் இருக்கு, ஆகார் மூலமா பிறந்த இஸ்மவேலுக்கும் இருக்கு. அப்போ தாயும் மகனும் ஒண்ணு போல என்னதான் செய்யறாங்க, நம்மளை வந்து பரியாசம் பண்றாங்க, நம்மளை அற்பமா எண்றாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இப்போ சாராளுக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சனால இனிமேல் இவங்க ரெண்டு பேரையும் நம்மோட வச்சிருந்தோம் அப்படின்னா இது வந்து நமக்கு சரிப்பட்டு வராது, நம்ம வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாயிருன்னு சொல்லிட்டு என்ன சொல்றா, உடனே தன் கணவர் ஆபிரகாமை கூப்பிட்டு ரெண்டு பேரையும் துரத்தி விடுங்க அப்படிங்கும் போது அப்போ ஆபிரகாம் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா வருத்தப்பட்டிருப்பான். இப்போ இதே ஆபிரகாம் தான் முதல்ல பிரச்சனை வரும் பொழுது என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, அவ உன் கையில இருக்கிறா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்ட்டு. ஆனா இப்போ ஆகாருடைய பிள்ளை வந்து பதினாலு வயசு, ஒரு கணிசமான ஒரு வருடங்கள் கூட ஆபிரகாமோட இருந்ததுக்கு அப்புறம் இப்போ ஆகார் வந்து ஆபிரகாம் வந்து எப்படி நம்ம ஆகாரையும் இஸ்மவேல் நம்ம தான் மகனையும் வந்து ஆஹ் வனாந்தரத்துக்கு அனுப்புறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அவன் மனசு வந்து ரொம்ப வேதனைப்பட்டு ஒரு உட்காந்து யோசித்துக்கிட்டு இருப்பான். அப்பொழுது நீங்க இந்த பன்னெண்டு வசனம் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாய் இருக்க வேண்டாம். கரெக்டா ஆண்டவர் அதை பார்த்துருக்காரு பாருங்க. அப்போ வந்த உடனே அந்த துக்கத்தை நீக்கி போடுறாரு. ஈசாக்கின் இடத்தில் உன் சந்ததி விளங்கும், ஆதலால் சாராள் உனக்கு சொன்னது எல்லாவற்றையும் கேள். எப்படி நீ முதல்ல சாராள் சொன்னதை நீ கேட்டியோ, உன் அடிமை பெண்ணை உனக்கு தரேன்னு சொல்லும் போது அப்பவும் சரி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஆகாரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணும் போதும் ஆபிரகாம் என்ன சொல்லிட்டாரு, அது ஓம் பாடு நீயே டீல் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாரு. ஆனா இப்போ சொல்லும் பொழுது மட்டும் ஆ ஆபிரகாமுக்கு துக்கமாய் இருக்குது. அதை தான் ஆண்டவர் வந்து நீ துக்கப்பட வேண்டாம், சாராள் என்ன சொல்றாரோ நீ அதை செய் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பார். அப்போ இந்த இந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது ஒரு உலக பிரகாரமா நம்ம பார்க்கும்போது, யதார்த்தமா பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். எப்படி இவ்வளவு தூரம் வளர்ந்த ஒரு பிள்ளைய ஆகார வந்து நம்ம அனுப்பிச்சு விட முடியும், பாதியிலே வந்து விட்டு அவங்கள துரத்தி விடுறதுக்கு வந்து இந்த இது சரியில்லையே அப்படின்னு நம்ம எல்லாரும் யோசித்தாலும், இதுல நீங்க குறிப்பா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆகாருடைய குணாதிசயங்கள் சரியில்லை. அவள் வந்து தான் நாச்சியார் அற்பமா எண்ணும் பொழுது அவளுக்கு வந்த அட்வைஸ் என்ன, போய் உன் நாச்சியார்கிட்ட அடங்கி இரு அப்படிங்கிறதான். அடங்கி இருக்க வேண்டிய அவள் அப்போந்தான் அவளுடைய மகன் பிறந்திருக்கான். அப்போ அந்த மகனுக்கும் அதே குணம் இருக்குதுன்னா அந்த குணம் எங்கிருந்து வந்திருக்கும்? அவள் அடங்கி இருந்தாளா இல்லையா, அந்த பதினாலு வருடத்துல என்ன நடந்ததுங்கிறது ஆகார் பத்தின குறிப்பு அதுல இல்லை. ஆனா இது இந்த இஸ்மவேலும் இதே காரியத்தை வந்து ஈசாக்குக்கு செய்யும் பொழுது எனக்கு தெரிஞ்சு ஆகார் வந்து அந்த சின்ன சிறு வயதுல இருந்தே அந்த இஸ்மவேலுடைய மனதிலையும் கூட இந்த காரியத்தை வந்து ஒரு அற்பமா எண்ணப்பட்ட அந்த காரியங்களை வந்து விதைச்சிருக்கலாம். அதனாலதான் பதினாலு வருஷம் கழிச்சு ஒரு தனக்கு ஒரு தம்பி வரும் பொழுது அந்த தம்பியை வந்து அவனால முழு மனசை அக்செப்ட் பண்ண முடியாம அவனை வந்து ஒரு பரியாசம் பண்ணுகிற அதே ஒரு நேச்சர் வந்து அந்த இஸ்மவேலுக்கும் வந்திருக்கு. அதனால இந்த காரியங்கள்னால இஸ்மவேலும் ஆகாரும் ஒரு வனாந்திரத்துல துர துரத்தி விடப்பட்டிருக்காங்க. அந்த வனாந்திரத்துல வந்து அவள் என்ன பண்ணியிருப்பானா, அலைந்து திரிந்தாள் அப்படின்னு இருக்கும். எங்க பேர்சபா வனாந்திரத்துல அலைந்து திரிந்தாள். பதினாலாவது வசனத்துல இருக்கும் பாருங்க. ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயர்சபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். அப்போ அலைந்து திரிகிறதான ஒரு ரொம்ப ஒரு ஒரு மோசமான ஒரு நிலைமை இல்லையா ஆகாருக்கு. அப்போ அந்த துருத்தியில் இருக்கிற அந்த தண்ணி எத்தனை நாள் தண்ணி இருக்கும்? அந்த துருத்தி வந்து அளவு கம்மி தான் இல்லையா, ஒரு நாள் இருக்கும், ரெண்டு நாள் இருக்கும். முடிஞ்ச உடனே அந்த பிள்ளைக்கு தண்ணி இல்லாமல் இருக்கும் பொழுது தன் பிள்ளையை நம்ம இழந்துடக்கூடாது அப்படிங்கிறத வச்சு ஒரு இடத்துல அவளை பிள்ளைய போட்டுட்டு இவ ஒரு அம்பு எய்கிற தூரம் அப்படின்னா அந்த பிள்ளை தான் கண்ணில் படாத அளவுக்கு ஏதோ ஒரு தூரத்துல போய் அவள் உட்காந்துருக்கா. ஆனா மொத முதல்ல அவ கரு கன்சீவா இருக்கும் போது இது கர்த்தருடைய தூதன் வந்து என்ன வாக்கு கொடுத்திருக்காரு, உன் பிள்ளைய வந்து பெரிய ஜாதி ஆக்குவேன் அப்படின்ட்டு. அதனால கண்டிப்பா அந்த மக அந்த பிள்ளை வந்து அதுல மரணிக்க போறது கிடையாது. பதினாலு வயசு நிரம்பி அந்த ஒரு ஒரு டீனேஜ் பருவத்துல உள்ள ஒரு மகன் இல்லையா. அப்போ கர்த்தர் வந்து பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் அப்படின்னு தான் இருக்கும். ஆகாருடைய கண்ணீரை அவர் பார்த்தாரா இல்லை ஆகாருடைய சத்தத்தை கேட்டாரா அப்படின்னு இல்லாம பதினேழாவது வசனம், தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையில் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். ஸோ மறுபடியும் அந்த வாக்குத்தத்தத்தை எங்க ஆண்டவர் நினைப்பூட்டுறாரு. அப்போ இவர் திரும்ப போகும்பொழுது அவளுடைய கண்கள் திறக்கப்பட்டு ஒரு நீரூற்று காண்பா. அதுல அவள் துருத்தியை மறுபடியும் ஃபில் பண்ணிட்டு அந்த பிள்ளைக்கு தண்ணியையும் கொடுத்து அந்த வனாந்தரத்துல இருந்து பாரான் வனாந்தரம், அந்த இன்னொரு ஒரு வனாந்தரத்துக்கு போய் அங்கதான் அந்த மகனும் வளருவான். சரிங்களா? அப்போ அந்த சாக கிடக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருந்து தான் கர்த்தர் நோக்கி பார்த்து அவர் சொன்ன வாக்கை வந்து அவன் மூலமாகவும் நிறைவேற்றுவார். இருபத்தி ஓராவது வசனம், அவன் பாரான் வனாந்தரத்திலே குடியிருக்கையில் அவனுடைய தாய் எகிப்து தேசத்தாலாகிய ஒரு பெண்ணை அவனுக்கு விவாகம் பண்ணுவித்தாள். அதே மாதிரி அவள் வந்து வில்வித்தையில் வல்லவனானான் அப்படின்ட்டு அவனே வந்து ஒரு லேசுப்பட்ட மாதிரி ஆண்டவர் விடலை, சொன்னதை அவர் அவர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்றினார். ஆனா ரெண்டு பேருமே ஒரு பிரி பிரிக்கப்பட்ட ஒரு நிலை தான். ஆப ஆபிரகாம் சாராயை விட்டு பிரிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ரெண்டு பேருமே இருந்தாங்க. ஒருவேளை அதுல வந்து ஒரு முக்கியமான ரீசன் வந்து இப்படி அவங்களுடைய இந்த ஒரு குணாதிசயம், அடுத்தவங்களை பரியாசம் பண்றது, அற்பமா எண்ணுகிறது இந்த காரியமா இருக்கலாம். அப்போ இந்த சம்பவத்திலேருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, கூடுமான வரைக்கும் இது வந்து நம்ம நம்மளுடைய உறவுகளுக்கு மத்தியில நம்ம அடங்கி போறது, அதாவது சப்மிட் your self, அப்படி பண்றது நல்லது. நம்மளை ஒருத்தவங்க அற்பமா எண்ணுறாங்களா அப்படின்னு நீங்க யோசித்தீங்க அப்படின்னா நீங்க வந்து அமைதியா இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். சரிங்களா? அதே மாதிரி நம்மளும் கூட வேற என் நம்மளுடைய உறவுகளோ இல்லை நண்பர்களோ வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க யாரா இருந்தாலும் யாரையும் அற்பமா எண்ணுகிற தன்மை வந்து நமக்கு இருக்கவே கூடாது. இப்போ கர்த்தர் நம்மளை படைச்சிருக்கிறாரு, நம்ம இந்த உலகத்துல உருவாக்கப்பட்டிருக்கோம். உருவாக்கப்பட்ட பொழுது நம்மளை நம்மளை படைத்த ஆண்டவர் வந்து அற்பமாய் ஒரு நிமிஷம் நம்மளை எண்ணிட்டார் அப்படின்னா நம்மளால இந்த உலகத்துல வாழவே முடியாது இல்லையா? நம்ம என்னதான் பாவம் பண்ணாலும் எவ்வளவு நம்ம விழுந்து விழுந்து எந்திரிச்சாலும் ஒரு நாளும் ஆண்டவர் வந்து நம்மளை அற்பமா எண்ணவே மாட்டார். கர்த்தருடைய பார்வைக்கு நம்ம விலையேற பெற்றவர்களாக தான் என்னைக்குமே தெரிகிறோம். உம் அப்போ எவ்வளவு பாவியான மனுஷனாகிய நம்மளையும் ஆண்டவர் விலையேற பெற்ற ஒருத்தரா பார்க்கும் பொழுது நம்ம ஒரு சக மனிதர்களை, நம்ம கூட இருக்கிறவங்களை வந்து அற்பமாய் எந்த காரியத்தும் குறித்தோ, அதாவது ஒரு ஃபினான்ஷியலாகவும் குறித்தோ, இல்லை அறிவு சார்ந்ததாகவும் குறித்தோ, இல்லை அவங்களுடைய லுக்ஸ், அதாவது பார்க்கறதுக்கு இப்படி இருக்கிறாங்க அதனால ஒரு அற்பமாய் எண்ணுகிற அந்த அற்பங்கிற தன்மையே நமக்கு வரக்கூடாது. ஒருவருக்கு ஒருவர் குறைந்தவர்கள் அல்ல அப்படிங்கிறத நம்ம மைண்டுக்குள்ள ரொம்ப வச்சுக்கணும். சரிங்களா? இது வந்து குறிப்பா இந்த காரியங்கள் வந்து குடும்பங்களுக்குள்ள அதிகமாக இது வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு நல்ல குணம். யாரையும் அற்பமாக எண்ணக்கூடாதுங்கிறது. ஒருத்தங்க சொல்ல வராங்களா, ஒருத்தங்க அறிவுரை கொடுக்க வராங்களா என்னன்னு கேளுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அமைதியாக கேளுங்க. சரின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ ஃபாலோ பண்ணாததோ அது நெக்ஸ்ட்டு. முதல்ல வந்து ஒருத்தங்க நம்மக்கிட்ட அறிவுரை சொல்கிறாங்களோ இல்லை நம்மக்கிட்ட சம ஏதோ ஒரு காரியங்கள் ஷேர் பண்ணுறாங்களோ அப்படின்னா பொறுமையாக கேட்குறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் குறித்து நம்ம யாரையும் அற்பமாக எண்ணணும்னு அவசியம் இல்லை இல்லையா? ஏன்னா ப பணமோ பொருளோ எந்த ஆசீர்வாதமாக இருந்தாலும் அது கர்த்தர் தருகிறது தான் நமக்கு. நிமிடம் ஒரு நிமிடத்தில் இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு கை கை கூடவும் செய்யும், கைவிட்டு போகவும் செய்யும். அதனால ஒருத்தருக்கு ஒருவர் யாரும் குறைவானவர்கள் அல்ல. கர்த்தருக்கு முன்பாக நம்ம எல்லாமே சமமானவர்கள் தான். இந்த மனதில் வச்சு நம்ம குடும்பங்களை நேர்த்தியாய் ஞானமாய் கடத்தி கொண்டு போகணும். அதே மாதிரி இந்த இஸ்மவேலுடைய காரியங்கள்லையும் கூட கர்த்தர் அவனை கடைசி வரைக்கும் கைவிடலை. அவனுடைய வாழ்க்கையும் கூட கர்த்தர் ஆசீர்வதிச்சிருப்பாரு. அதே மாதிரி ஆபிரகாமுடைய அடக்கம் பண்ணும் பொழுது கூட, ஆபிரகாம் இறந்து அந்த ம மம்ரே பூமிக்குள்ள அடக்கம் பண்ணும் பொழுது கூட அவருடைய பிள்ளைகளாகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் அப்படின்னு தான் அவன் போட்டிருக்கோம் ஆதியாகமத்தில். இன்னும் அடுத்த அதிகாரங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா. அதே மாதிரி யோசேப்பு யோசேப்பினுடைய ஒரு பெரிய திட்டத்தை வந்து நிறைவேற்றினவங்க வந்து இந்த இஸ்மவேல் கூட்டத்தார் தான். இஸ்மவேல் கூட்டத்தார் தான் அந்த சகோதரர்களுடைய வன்மத்திலேருந்து யோசேப்பை பாதுகாத்து எங்க கொண்டு போயிருப்பாங்க, எகிப்தில கொண்டு போய் யோசேப்பை விட்டுருப்பாங்க. இதே மாதிரி கர்த்தருடைய திட்டம் நிறைவேறதுக்கு அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர் கடைசி வரைக்கும் அவர் நிறைவேற்றதான் செய்வார். நம்மளுடைய காரியங்கள் ஆண்டவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து கூடுமான வரைக்கும் எல்லாருடைய சமாதானமாக இருக்கிறது தான் நம்மளுடைய வெற்றி வாழ்க்கைக்கு, வெற்றியான குடும்ப வாழ்க்கைக்கும் ஒரு முக்கியமான கருத்தாக இருக்கும். சரிங்களா? மேலும் ஒரு நல்ல கருத்தோட இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.